இதுவரை நாம் எங்கிருந்தோம், எப்படி இருந்தோம் என்பதை பொறுத்தது அல்ல இலட்சியம். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம் இது நாள் வரை. நாளை எதிர்காலத்தில் எங்கே போக விரும்புகிறோம் என்பதை பொறுத்ததே இலட்சியம். இலட்சியம் தீர்மானிக்கப்பட்டு விட்டால் நாளடைவில் பாதை அமையும். பாதையில் நடக்கத் துவங்கும் போது இலட்சியம் தீபமாய் ஒளியாய் வழிகாட்டும். மனம் ஒரு சிறு குழந்தை போல, அதை நாம் எப்படி வேண்டுமானாலும் வளர்க்கலாம். குழந்தைக்கு நாம் உற்சாகமூட்டி வளர்ப்பது போல நம் மனத்துக்கும் நாம் அடிக்கடி உற்சாகம் மூட்ட வேண்டும், ஊக்கம் தர வேண்டும்.
உருவாகும் நிலை மாறும் உண்மையே, உருவாகும் நிலை மாறும் உண்மையே, வாழும் வரை போராடு, வழி உண்டு என்றே பாடு. ஆஹா, வாழும் வரை போராடு, வழி உண்டு.